நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக கிளிநொச்சியைச் சேர்ந்த சாலினி எனும் YouTuber தெரிவித்துள்ளார். தன்னை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல் நாடாளுமன்றில் அபாண்டம் சுமத்தி பேசியதாகவும் குறித்த யுவதி கூறியுள்ளார்.
நண்பர்களே, பாராளுமன்ற அர்ச்சுனா அவங்க நீங்கள் பேசுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் வந்து எந்த ஆதாரமுமே இல்லாமல் என்ன ஒரு தப்பான பொண்ணு முடிவெடுத்துட்டு பொய்யான நியூஸை கேட்டுட்டு போய் அதை பாராளுமன்றத்தில் கதைச்சு விட்டுருக்காரு. ஓகேவா? இதனால வந்து என்னோட லைஃப் தான் பாதிக்கப்பட்டு போய் கிடக்குது. போன லைஃப் திரும்பி கொடுக்க போறாருன்னு தெரியல. வடிவாக விசாரிக்காம எந்த எவிடன்ஸும் எந்த ஆதாரமும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் கதைச்சு விட்டுருக்காரு. ஓகேவா? இதுக்கு நான் போய் மனித உரிமை ஆணைக்குழுத்துல போய் சொல்லுவேன். நான் வந்து பாராளுமன்றத்தில் முறை முறைப்பாடு போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். என்னத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லாம பொய்யான பேக் நியூஸை கேட்டு போயிட்டு பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்காரு. இதுக்கு ஒரு நான் முடிவு நடவடிக்கை நான் அர்ஜுனா மேல நான் வந்து கேஸ் கொடுத்து தான் ஆவேன். ஏன்னா என்னுடைய லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆதாரமாக கதைச்சிருந்தாலும் ஓகே, நான் தப்பு செய்யாத என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் உலக நாடை பார்க்குற மாதிரி என்னை வந்து இவ்வளோ கேவலமாக அசிங்கமாக பேசியிருக்காரு. இதனால என்ன லைஃப் தான் பாதிக்க போய்பட்டு போயிருக்குது. இதனால இவர் லைஃப் திருப்பி கொடுக்க போறாரா? போன மானன் திரும்பி வரப்போதா? நியூஸை கட்டி இப்படி போய் கதைச்சிருக்காரு. இதுக்கு எத்தனை நடவடிக்கை நான் எடுப்பேன். அர்ஜுனா மேல உங்க மேல நான் வந்து கேஸ் கொடுத்து தான் ஆவேன். இதுக்கு எனக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். ஓகே.
நாடாளுமன்றில் பேசிய அர்ச்சுனா ராமநாதன் கிளிநொச்சியைச் சேர்ந்த சாலினி எனும் பெண் யூடியூப் மற்றும் டிக்டாக் ஊடாக விபச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக குற்றஞ்சாட்டியிருந்தார்.
ஒன்லைன் சம்பந்தமான அஹ், அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன். கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் அஹ், மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பெயர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அஹ், அது தவிர ஓ, யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் அஹ், பொ- பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎஸ்சி ஆர் எம் கிஷான் எனப்படுபவர்கள், ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுபவர்கள் உடந்தையாக இருக்கிறார். அது சம்பந்தமாக எங்களுடைய அஹ், பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் அஹ், போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன். நாலாவது விடயம்.
இருந்தபோதும் நாடாளுமன்றத்தில் இருந்த எந்த ஒரு உறுப்பினரும் அர்ச்சுனா எம்பியின் இந்த அபாண்டத்துக்கு எதிராக பேசவில்லை. பெண் ஒருவரை நாடாளுமன்றில் விபச்சாரி என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியமைக்கு இலங்கையிலுள்ள எந்த ஒரு பெண் அமைப்பும் கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் இந்த அபாண்டத்துக்கு எதிராக Puthithu செய்தித்தளம் தொடர்ச்சியாக செய்திகள் மற்றும் கட்டுரைகளை வெளியிட்டு வருகின்றது. தனக்குள்ள நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி எந்தவித ஆதாரங்களோ சாட்சிகளோ இல்லாமல் ஒரு பெண்ணை விபச்சாரி என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பேசியமைக்கு Puthithu செய்தித்தளம் பல வழிகளிலும் தனது கண்டனத்தை வெளிப்படுத்தியிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஏற்கனவே மலையகத் தமிழர்களை கப்பலில் வந்த அடிமைகள் என்றார். முஸ்லிம்களை ஒன்பது வயது அம்மாக்களுக்கு பிறந்த காட்டு மிராண்டிகள் என்றார்.
அதேபோன்று சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை மடையன், முட்டாள், மிருகம் என்றெல்லாம் திட்டி தீர்த்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தனது சமூகத்தைச் சேர்ந்த யுவதியொருவரை நாடாளுமன்றில் வைத்து விபச்சாரி என்று அபாண்டம் சுமத்தியுள்ளார். இதற்கு எதிராக பெண்கள் அமைப்புகள் என்ன செய்ய போகின்றன என்பதே இப்போதைய கேள்வியாக உள்ளது.